வணக்கம் நண்பர்களே, பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கடைசி வாய்ப்பு. ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ நாற்பது வயசு தான் ஏஜ் லிமிட்டுன்னு சொல்கிறாங்க. ரிலாக்ஸேஷன் ஒரு சில பிரிவினருக்கு இருக்குது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். நீங்கள் இப்படியே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஒரு வேளை அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதுவும் ஒரு காரணங்க. ரெண்டாவது, உங்களுக்கு தெரியும், ப்ரைவேட் ஸ்கூலில் ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த கொரோனா டயத்தில் ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து பல மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அது என்னமோ உண்மைதான். இந்த நிலமை வந்து இப்படியே நீடிக்காது. கன்ஃபார்மாக என்ன வரும், திடீர்னு நிலமை சீரழிஞ்சிரும். சீரடைஞ்ச பிறகு என்னாகும், பழைய வரைக்கும் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து பழைய வரைக்கும் ப்ரைவேட்டை நோக்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒன்று is to அறுபது, மேல்நிலை பள்ளிகளில் ஒன்று is to அறுபது வந்து மாணவர்கள் ஆசிரியர்கள் விகிதாச்சாரம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் முந்தி மாதிரிலாம் கிடையாது. முப்பது பேர் நாற்பது பேர் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு டீச்சரோட போடலாம். ஒன்று is to முப்பதுன்னா இப்போ ஒன்று is to அறுபது. அதனால் இப்போ கடந்த ஒரு பத்து வருடமாக பார்த்தோம்னா எல்லாமே ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான். ஒரு ஆயிரம் போஸ்டிங் போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு போஸ்டிங் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் போடுறாங்க. உள்ளே அவங்க தான் போகிறாங்க. ஸோ ரொம்ப ரிட்டையர் ஆகிற ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் நண்பர்களே, அந்த டெட் பாஸ் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க பார்த்தீங்களா, டென்த்து வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறவங்க, அவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ப்ரொமோஷனில் அவங்க டைரெக்டாக பிஜி ஆயிடுறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படின்னா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னால் இப்போ ஒரு ஆயிரம் இடங்கள் இருக்குன்னா ஆயிரம் இடங்கள் பிஜிடிஆர்பி வர்றது கிடையாது. ஒரு ஐநூறு இடங்கள் அவங்க ப்ரொமோஷனில் அவங்க போயிடுவாங்க எல்லா சப்ஜெக்ட்லேயும். தமிழ் வந்து தமிழ் சப்ஜெக்ட்டு அவங்க டெட் பாஸ் டெட் பாஸ் பண்ணி உள்ளே போயிருப்பாங்க. அதில் சீனியாரிட்டி பார்த்து அவங்க பிஜிடிஆர்பிக்குள்ளே உள்ளே போயிடுவாங்க. சரிங்களா? அதனால் நண்பர்களே, இப்போ என்ன பண்ணுங்கள், இது இந்த வாய்ப்பு வந்து ஒரு நீங்கள் வந்து கடைசி வாய்ப்பாக நினச்சிக்கிறணும். என்ன பண்ணணும், டெய்லி ஒரு ஒரு எட்டு மணி நேரம் நல்லா தூங்கினாலும் உங்களுக்கு மீதி பதினாறு மணி நேரம் இருக்குது. ஒரு ஆறு மணி நேரம் விட மற்ற வேலைகள் உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கு கூட வச்சுக்கோங்க. மீதி பத்து மணி நேரம் இருக்குது. டெய்லி பத்து மணி நேரம் படித்தீங்கன்னா கன்ஃபார்மாக வருதுங்க, போஸ்டிங் வருதுங்க. ஆயிரத்தி ஐநூறுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் போஸ்டிங் வர்றது வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தான் என்னன்னா வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது எக்ஸஸ்ன்னு ஒரு நியூஸ் வருது. இருந்தாலும் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி எல்லா நியூஸ்லேயும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இந்த டெட்டு பதிமூணுலேருந்து பதினேழு பத்தொம்போது வரைக்கும் டெட்டு எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோம்னு ஒரு உறுதியை சொல்லியிருக்காரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். இருந்தாலும் அது எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிஜிடிஆர்பி இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், நீங்கள் இடையில கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னாங்க. யாராவது நினச்சாங்களா? திடீர்னு இந்த மாதிரி அறிவிப்பு கன்ஃபார்மாக வரப்போகுது. எலெக்ஷனுக்கு முன்னாடி இருக்கலாம். அறிவிப்பு வந்தால் பிப்ரவரிக்குள்ளே டேட்டா அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு எக்ஸாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா இன்னும் இப்போ இன்னைக்கு தேதி இருபத்தொன்னாயிருச்சு. இப்போ விட்டாலும் இன்னும் ரெண்டு நாளில் விட்டாலும் அவங்க மார்ச்லலாம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஏப்ரல் மே கன்ஃபார்மாக எலெக்ஷன் வச்சாகணும், சரிங்களா? ஏ மேலே வந்து ஒரு புது அரசு வந்து பொறுப்பேற்று ஆகணும் தமிழ்நாட்டில், சரிங்களா? அதனால் கன்ஃபார்மாக அந்த பிஜிடிஆர்பி ரெண்டாயிரம் போஸ்டிங், ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் போஸ்டிங் கன்ஃபார்மாக வரும். ஆனால் நீங்கள் இப்போ விட்டுட்டிங்கன்னா கன்ஃபார்மாக பல வருடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை நண்பர்களே. ஏன்னா பணி நிரவல் இந்த மாதிரிலாம் பண்ண போகிறாங்க கவர்மெண்ட்டு. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி தமிழகத்தினுடைய கடன் சுமை, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, ஒரு கோடி ரெண்டு கோடி கிடையாது. அவ்வளவு கடன் சுமையில் தமிழ்நாடு வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ புது கவர்மெண்ட் வந்தாலும் சரி, இதே கவர்மெண்ட் வந்தாலும் அடை அடுத்து வந்து இதே மாதிரி போடுவாங்களா என்பது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா அவ்வளவு கடன் சுமை நம்மகிட்ட இருக்குது, சரிங்களா? ரெண்டாவது, இன்னும் பொருளாதாரம் எப்போ சீரடையும்னு நமக்கு தெரிய வரல. ஸோ டெய்லியும் படிங்க, நல்லா படிங்க. புக்கு கன்ஃபார்மாக அந்த பிஜி சிலபஸ்ஸு உங்கள் கையிலேயே இருக்கணும். ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட்டு போட்டு உங்கள் கையிலேயே இருக்கணும். நீங்கள் எங்கே உங்கள் சொந்தக்காருக்கு ஊருக்கு போனாலும் சரி, பொங்கலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் அதை கொண்டு போங்க. இருபத்தி நாலு மணி நேரமாக நீங்கள் கொண்டாட போகிறீங்க. எப்படினாலும் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் உங்கள் ஃபே ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. மீதி நேரத்தில் படிங்க. பல முறை திரும்ப திரும்ப பாருங்கள். ஒரு முறை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக ரொம்ப வாய்ப்பு கம்மி. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பேர் அப்ளிகேஷன் போடுறாங்க. அப்ளிகேஷன் போடுறவங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழுக்கு ஒரு முப்பதாயிரம், இங்கிலீஷுக்கு ஒரு முப்பதாயிரம் பேர்கிட்ட போடுறாங்க. எழுத வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் எழுத வராங்க. இந்த ஒரு சில மேஜருக்கெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் ஆட்களே இருக்காங்க. இப்போ லாஸ்ட் டைம் பாட்னியெல்லாம் ஃபைவ் தௌசண்ட் கேண்டிடேட் தான் எழுதுனாங்க. அதே மாதிரி ஜுவாலஜி பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் கேண்டிடேட் தான் எழுதுனதேவும். அதில் பாஸ் பர்சன்டேஜ்லாம் ரொம்ப கம்மிங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பாஸ் பர்சன்டேஜ். ஜுவாலஜி பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு சம்திங் தான் பாஸ் பண்ணாங்க. அதே மாதிரி தான் பாட்னியும். எல்லா சப்ஜெக்ட்லேயும் அந்த செவன்ட்டி ஃபைவ் மேலே எடுக்கிற மார்க் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஒரு பத்தாயிரம் பேர் எழுதுறாங்கன்னா ஆயிரம் பேர் வாங்குறதே மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. நானே ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பிஜிடிஆர்பியில் நைன்ட்டி த்ரீ மார்க் வாங்கினேன், சரிங்களா? ஆனால் இப்போ வந்து அந்த அளவுக்கு வாங்க முடியல, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணல. ஆனால் இந்த வர்ற டிஆர்பியில் நான் வந்து வெறித்தனமாக ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், சரிங்களா? நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய அந்த ப்ளூ பிரிண்ட் சிலபஸ் சிலபஸ் கையில் இருக்கணும். எந்தெந்த புக்கு வாங்கணுமோ உடனே வாங்கிருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில கோச்சிங் சென்டருக்கு போனீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு ஒரு twenty five thousand twenty to twenty five thousand plus நீங்கள் டெய்லி போக வர செலவு, பைக் பெட்ரோலு, சரிங்களா, இந்த மாதிரி பஸ்ஸில் போனாலும் சரி, எல்லாம் செலவு சேர்த்து ரவுண்டாக ஒரு முப்பதாயிரம் வந்துடும். நீங்கள் புக்கு வாங்கினீங்கன்னா கன்ஃபார்மாக சொல்கிறாங்க, எல்லா யூனிட் ஒரு பத்து யூனிட் இருக்குன்னா பத்து யூனிட்டுக்கு சேர்த்து நல்லா ஸ்டாண்டர்டான புக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாஸ் பண்ணி போயிருப்பாங்க, அவங்ககிட்ட கேளுங்க எந்த புக்கை படிச்சீங்க. பெரும்பாலும் நண்பர்கள் சொல்லுவாங்க, சரிங்களா. இல்லைன்னா நீங்கள் படித்த எம்எஸ்சி பிஎட்டு படித்த அந்த ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டு பாருங்கள். ஏன்னா அவங்கெல்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி போட்டித் தேர்வில் தானே வந்திருக்காங்க. முடிஞ்சால் அவங்ககிட்ட கூட கேட்டு ஒரு சிக்ஸ் மந்த்து த்ரீ மந்த்து வாய்ப்பு இருந்தால் கொடுங்க சார், நான் படிச்சுட்டு கொடுக்குறேன்னு கேட்டு பாருங்கள், சரிங்களா நண்பர்களே. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு சிலர் போயிருப்பாங்க, அவங்ககிட்ட மெட்டீரியல் கேட்டு வா வாய்ப்பு இருந்தால் வாங்கிக்கோங்க. அவங்ககிட்ட ஜெராக்ஸ் முடிஞ்சால் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் இந்த ப்ரௌசிங் இந்த சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, எந்த சென்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சிங் சென்டர், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு கோச்சிங் சென்டர் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது. அந்த கோச்சிங் சென்டர் பக்கத்துலேயே கண்டிப்பாக ஏதாவது ஒரு கடையில் ஜெராக்ஸ் கடை இருக்கும். அந்த கடையில் நீங்கள் முன்னாடியே சொல்லி வச்சிங்கன்னா யாராவது ஒரு நபர் யாராவது ஒரு நபர் தமிழோ இங்கிலீஷோ மேத்ஸோ ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ பாட்னியோ ஜுவாலஜியோ எந்த சப்ஜெக்டை வேணால் இருக்கட்டுமே, சரிங்களா. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லி வச்சிட்டிங்கன்னா, அண்ணா இந்த மாதிரி யாராவது போட ஜெராக்ஸ் போட வந்தாங்கன்னா எனக்கும் ஒரு காப்பி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு என்னங்க, இப்போ வந்து ஜெராக்ஸு போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா இரநூறுவா தான் அவங்களுக்கு ஒரு நாள் மேக்ஸிமம் இரநூறுவா, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க சம்பளம், சரிங்களா. எனக்கு தெரிஞ்சு பல பேர் நூறுரூவாய்க்கெல்லாம் ஜெராக்ஸ் போட்டு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட கொஞ்சம் சொல்லி வச்சிங்கன்னா இந்த மாதிரி வாய்ப்பு இருந்தால் போடும்போது எனக்கு ஒரு காப்பி போட்டு வைங்க, சரிங்களா. அந்த மெட்டீரியலை போட்டு வைக்க முடியுமா, நான் உங்களுக்கு ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக பண்ண தான் போகிறாங்க. அவங்களுக்கு ஜெராக்ஸு ஓடணும், அவங்க ஓனர் பல பேர் வேலை தான் பார்க்குறாங்க, சரிங்களா. அவங்களுக்கு வந்து என்ன வேணும், இவ்வளோ ஜெராக்ஸ் ஓடிச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். ஸோ நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா, இல்லைன்னா முடிஞ்சால் உங்கள் ஃபோன் நம்பரோட கொடுத்துட்டு வாங்க. உங்கள் ஃபோன் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த அவங்களுக்கு கன்ஃபார்ம் அவங்களுக்கு சொல்ல தெரியும், இந்த சென்டர்லேருந்து இந்த மாதிரி இது இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்திருக்குங்க, ஜிகேக்கு வந்திருக்கு, சைக்காலஜிக்கு வந்திருக்கு, இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் முடிஞ்சால் போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் இப்போ யாருமே அங்கே பக்கத்தில் இருந்து அவங்க முன்னாடியெல்லாம் போட முடியாதுங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க முன்னாடி போட்டால் அவங்களும் வருத்தப்படுவாங்க, ஏன்டா நம்ம வந்து ஐயாயிரம் ஆறாயிரரூவா கொடுத்து வாங்கினோம், இவங்க ஒரு ஐநூறுரூவாக்குள்ளே முடிச்சிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. நண்பரே நண்பர்களே, நானும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க வாங்கினேன். சரிங்களா? ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கி தான் என்னுடைய நண்பர்களுக்கும் பல நண்பர்களுக்கும் நான் கொடுத்தேங்க. அது மாதிரி உங்கள் நண்பர்கள்ட்ட கேட்டு பாருங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேஜர், அது பாட்னியோ ஜுவாலஜியோ ஃபிசிக்ஸோ ஏதோ ஒரு மேஜர் ஒருத்தர் போய் படிச்சிருக்காரு. அவர்கிட்ட நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஷேர் பண்ணி கூட வாங்கிக்கிறலாம். கண்டிப்பாக மெட்டீரியல்னு ஒன்று இருக்கணுங்க. மெட்டீரியல் இருந்துச்சுன்னா, ஏன்னா அவங்க சென்டரில் வந்து அந்த கோச்சிங் சென்டரில் வந்து அந்த தொகுத்து வச்சுருப்பாங்க, ப்ளஸ் வினா வங்கி வச்சுருப்பாங்க, ஆன்சர் வச்சுருப்பாங்க. உங்களுடைய புக்கில் படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கண்டென்ட் மாதிரி தெரியும். அதுவே நீங்கள் வந்து அந்த பாயிண்ட் வைஸ் படிக்கும்போது அவங்க இப்போ வினா வங்கியாக தொகுத்து வச்சுருப்பாங்க, இல்லைன்னா முக்கியமான பாயிண்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை படிக்கும்போது கன்ஃபார்மாக உங்களுக்கு ரொம்ப ஒரு எளிமையாக தெரியும். அது ரிவிஷன் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப உதவும். என்ன தான் அவங்க கொடுத்துருந்தாலும் நீங்கள் படிக்கிற மாதிரி வராதுங்க. நீங்கள் புக்கு வாங்கி டெய்லி பத்து யூனிட்னா ஒரு யூனிட்டுக்கு ஒரு பத்து நாள் கூட வச்சுக்கோங்களேன். சப்போஸ் ஆஃப்டர் எலெக்ஷன்னா மேக்கு அப்புறம் தான் மேக்கு அப்புறம் தான் வரப்போகுதுன்னு வைங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மாதம் இருக்குது. ஒரு யூனிட்டுக்கு பத்து நாள் வச்சிங்கன்னா மேஜருக்கு மேக்ஸிமம் பத்து யூனிட் தான் இருக்குது, நூறு நாள். ஜிகேக்கு ஜிகேலேயும் ஒரு பத்து யூனிட்டு, அதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் வச்சுருந்தீங்கன்னா எவ்வளவு மொத்தமே இருபது நாள். அதே மாதிரி சைக்காலஜிக்கு ஒரு மூணு நாள் போட்டாலும் ஒரு முப்பது நாள், நூற்றம்பது நாள் நூற்றம்பது நாள் உக்காந்திங்கன்னா கன்ஃபார்மாக நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குங்க. படிச்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப படிங்க. ஒரு தடவை படிச்சுட்டு நம்ம படிச்சுட்டோம்னு மிதப்பில் இருந்தோம்னா கண்டிப்பாக அங்கனக்குள்ளே கேள்விக்கு பார்க்கும்போது நமக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு தான் நான் ஞாபகம் வரும். எனக்குள்ளே நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது, நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், இதுவா அதுவா அதுவா இதுவான்னு. சரிங்களா? இப்படின்னு ஒரு அஞ்சாறு பத் அஞ்சு மார்க் பத்து மார்க் இப்படியும் வருதுங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு முறை எழுதியிருக்கேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரியும், அதாவது எதுன்னு ஆன்சரே தெரியாது. நான் அந்த ஏபிசிடி ஏதாவது ஒன்று சார் ரைட்டு இதுவாக இருக்கும்னு ஒரு யூகத்தில் அடிச்சுட்டு வருவோம். அது ஒரு பத்து இது நமக்கு வரும். பத்து மட்டும் இல்லைங்க, ஒரு சில டைம் இருபது கூட வரும். நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டில் நான் நைன்ட்டி த்ரீ மார்க் வரும்னு நினைக்கவே இல்லைங்க. என்னுடைய லக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ லக்கு இதில் கொஞ்சம் லைட்டாக ப்ளே பண்ணுது. சரிங்களா? அது ஒவ்வொருத்தருக்கும் ப்ளே பண்ணுது. ஏன்னா அதுக்குள்ள நாலு ஆப்ஷன் தான் இருக்குது, நாலில் ஏதாவது ஒன்று தான் போடுறோம். சப்போஸ் அது கரெக்டாக இருந்தால் சரிங்களா? இது ரொம்ப வாய்ப்பு கம்மிங்க. இருந்தாலும் நீங்கள் யூகி யூகிச்சிங்கன்னா உங்கள் யூகத்திலே ஒரு பத்து மார்க் இருபது மார்க்கு. ஏன்னா நம்மளும் படிச்சிருக்கோம், பிஏ எம்ஏ படிச்சிருக்கோம், இல்லை ஒரு சிலர் எம்எஸ்சி படிச்சிருப்பீங்க, பிஎட் ரெண்டு வருஷம் படிச்சிருப்போம். வாத்தியார் சொன்னது நம்ம காதில் கொஞ்சம் இருக்கும், மைண்டில் கொஞ்சம் இருக்கும். பல பேர் டீச்சிங்கில் இருப்பீங்க, டீச்சிங்கில் லெவன்த்து டுவெல்த்து எடுப்பீங்க. லெவன்த்து டுவெல்த்துலேயும் இங்கேயும் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கோஇன்சிடென்ட் ஆகும். சரிங்களா? அதனால் நீங்கள் படிங்க. தயவு செய்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை விட்டீங்கன்னா கன்ஃபார்மாக மூணு வருஷம் நாலு வருஷம் வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வருது. சரிங்களா?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த அஞ்சு லட்ச அஞ்சரை லட்சம் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட புதுசாக சேர்ந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு கன்ஃபார்மாக போட்டு தான் ஆகணும். நெக்ஸ்ட் இயர் மாணவர்கள் ஒன் இயர் கன்டினியூ பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அதனால் அந்த பயாலஜி குரூப், இந்த ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேத்ஸு, ஆர்ட்ஸோட பயாலஜி குரூப்புக்கு அந்த டீச்சர்ஸுக்கெல்லாம் வாய்ப்புகள் மிக அதிகம். தமிழ், ஆங்கிலம், maths, physics, chemistry, botany, zoology. ஏன்னா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அதனால் இந்த வருடம் மேக்ஸிமம் இந்த டெ முன்னாடியெல்லாம் லெவன்த்து டுவெல்த்து நல்ல மான மார்க்கு, டென்த்து நல்ல மார்க் எடுத்த மாணவர்கள்லாம் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நாங்கள் படிக்க வைக்கிறோம்னு கூப்பிட்டு வந்துடுவாங்க. இனிமேல் மேக்ஸிமம் எந்த ஸ்டூடெண்ட்டும் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க நல்லா படிக்கிறதால ஒரு இரநூறு டூ ஹண்ட்ரட் மார்க் எடுத்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். நூற்றி அறுபது மார்க்கு நூறு மார்க் அபோவ் எடுத்தாலே ப்ரைவேட்டு காலேஜில் விட கிடைக்கிது. ப்ரைவேட் காலேஜில் விட கவர்மெண்ட்டே என்ன பண்ணுதுன்னா, நாங்களே அந்த பர்டிகுலர் மாணவனை படிக்க வைக்கிறோம், அந்த மாதிரி ஃபுல் செலவை நாங்களே ஏற்றுக்கிறோன்ட்டாங்க. ஸோ இனிமேல் பதினொன்று பன்னெண்டு பத்து வரைக்கும் கூட என்ன பண்ணுவாங்க, இந்த மேக்ஸிமம் வாய்ப்பு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. ஏன்னா சிக்ஸ்த்துலேருந்து படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ சிக்ஸ்த்துலேருந்தே இனிமேல் அங்கே ஃபுல்லாக இங்கிலீஷ் மீடியமும் இருக்குது. So Tamil medium, English medium எந்த மீடியம்னாலும் என்ன, ஏதாவது ஒரு மீடியத்தில் படித்து இந்த மாதிரி வாய்ப்புக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு இருபது பர்சன்டேஜ் டிஎன்பிஎஸ்சிலாம் அறிவிச்சிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இருபது பர்சன்டேஜ் ஒதுக்கீடுன்னு. ஸோ இனிமேல் பிஜிடிஆர்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங் இருக்குங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, பல யூடியூபர்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, நீங்களும் நியூஸில் கேட்டிருப்பீங்க, செய்தியில் வந்திருக்கும், பல சேனலில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ரெப்யூட்டட் சேனல்லே வந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சி இருக்குது, விரைவில் பள்ளிக்கல்வித்துறை நிரப்ப முடிவுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இடையில வந்து பழங்குடியினர் நலத்துறையிலேருந்து எட்டாயிரம், ஒம்பதாயிரம், பத்தாயிரம், அதாவது பிஜிக்கு பத்தாயிரம், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஒம்பதாயிரம், இடைநிலை ஆசிரியர்களுக்கு எட்டாயிரம்னு ஒரு நூற்றி தொண்ணூற்றி எட்டு போஸ்டிங் வந்து நிரப்புறாங்க தொகுப்பூதியத்தில். சரிங்களா? இந்த மாதிரி தொகுப்பூதியத்தில் போனீங்கன்னா எட்டாயிரம், ஒம்பதாயிரம், பத்தாயிரம். பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆகி போனீங்கன்னா உண்மையிலே நண்பர்களே ஸ்டார்டிங்கே நாற்பதாயிரம் ரூபா, நாற்பது டு நாற்பத்தி மூணு. என்னுடைய நண்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போனார், அவர் இப்போ நாற்பது ரூபா அபோவ் வாங்கிட்டு இருக்காருன்னு சொன்னார். சரிங்களா? அவர் ஏ ஒரு எயிட்டி மார்க் வாங்கினார், எயிட்டி மார்க்லேயே அவருக்கு வந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி நீங்களும் அவங்க என்ன நூற்றம்பதுக்கு நூற்றம்பது மார்க் எடுக்க சொல்கிறாங்க, நூறுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க்கே நைன்ட்டி, ஒரு சில சப்ஜெக்டில் நைன்ட்டி தாங்க வருது, நைன்ட்டி எயிட்டி, நூற்றி பத்துக்கு மேலே மேக்ஸிமம் எந்த சப்ஜெக்ட்டுக்குமே போகிறதில்ல. என்ன தான் கோச்சிங் சென்டரில் போகணும், தலைகீழாக நின்று தண்ணியை குடித்தாலும் என்ன பண்ணணும், நூற்றி பத்து நாற்பது மார்க் அவங்களுக்கே தெரிய மாட்டுது. சரிங்களா? யாருக்கும் நூற்றம்பது நூற்றம்பதுக்கு வாங்க போகிறது கிடையாது.
நூற்றம்பது நாள் படிச்சிங்கன்னா டெய்லி ஒரு மார்க் உங்களுக்கு சேர்ந்தாலும் நூற்றம்பது நாளைக்கு நூற்றம்பது மார்க் அந்த மாதிரியோட கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்படிலாம் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் ஒரு நாள் ஒரு யூனிட் படிச்சிங்கன்னா ஒரு யூனிட்லேருந்து கன்ஃபார்மாக நூற்றி பத்து மார்க் வர்றதால ஒரு நாள் படிச்சிங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு மார்க்கு ஆறு மணி நேரம் படிச்சிங்கன்னு வைங்களேன். ஆனால் ரிவைஸ் பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணாமல் விட்றாதீங்க, ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ரிவைஸ் பண்ணுறதை விட்டோம்னா கன்ஃபார்மாக மிக கடினம். ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் கண்டிப்பாக ரிவைஸ் பண்ணணும். புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் வீடியோங்க உங்களுக்கு. இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. இன்னும் பல மோட்டிவேஷன் வீடியோ போடுறதுக்கு எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே. அனைவரும் பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் செலக்ட் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.